அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்தில் அமைந்த அதி உன்னதமான கருத்துக்கள் பொதிந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஞானத்தை தேடக்கூடிய ஞான சாதகனுக்கு திருமூலர் பெருமான் போன்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் தோன்றா துணையாக இருந்து, கைவிளக்காக இருந்து, ஒன்றுகோலாக இருந்து, வழிகாட்டியாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. தொடர்ந்து இன்றைய பதிவிலும் திருமூலர் சொல்லக்கூடிய உன்னதமான கருத்துக்களை பார்க்கலாம். நுண்ணறிவு ஆகும் நுழை புலன் மாந்தர்க்கு பின்னறிவாகும் பிரானறி அத்தடம், செந்நெறியாகும் சிவகதி சேர்வார்க்கு தன்னெறி ஆவது சன்மார்க்கம் ஆமே. சன்மார்க்கம் என்றால் என்ன என்பதை பற்றி திருமூலநாயனார் இங்கே ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். தன்னை சன்மார்க்கி என்று சொல்லிக் கொள்வது, சன்மார்க்கத்தை கடைபிடிப்பதாக சொல்லிக் கொள்வது நம்மிலே பலருக்கு வழக்கமாக இருக்கிறது. உண்மையிலேயே சன்மார்க்கம் என்றால் என்ன என்பதை பற்றி திருமூலர் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். எப்படி? நுண்ணறிவாகும் நுழை புலன் மாந்தர்க்கு. நுண்ணறிவு, அந்த நுண்ணறிவிலும் இங்கே நுழை புலன் என்று குறிப்பிடுகிறார். புலன் என்றால் என்ன? ஐந்து புலன்கள்: கண்கள், காதுகள், நாசி, வாய், சருமம், இவைதான் புலன்கள் என்றாகின்றன. இந்த புலன்களுக்கு அப்பாற்பட்டு நுழை புலன் என்று ஒன்றை குறிப்பிடுகிறார். இது என்ன? எல்லாவற்றிலுமே நுழையத்தானே செய்கிறது. காது வழியாக ஓசை நுழைகிறது, கண்கள் வழியாக ஒளி நுழைகிறது, நாசி வழியாக நறுமணம் நுழைகிறது, வாய் வழியாக சுவை உள்ளே நுழைகிறது, சர்வம் வழியாக தொட்டறியக்கூடிய அறிவு நுழைகிறது. எல்லாமே நுழையத்தான் செய்கிறது. இதில் மேலும் நுழை புலன் என்று வேறொன்றை குறிப்பிடுகிறாரே, என்ன அது? இந்த நுழை புலன் என்பது சுழுமுனை மையத்தை குறிப்பிடுகிறது. சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி எம்பிரானாகிய ஈசனுடைய சன்னிதானத்திற்கு செல்லக்கூடிய பாதையை பிரான் அரி அத்தடம், தடம் என்பது வழி, எம்பெருமானை சென்று சேருவதற்கான தடம். அந்த பாதையை கண்டறிந்து அந்த பாதையிலே பயணித்து செந்நெறி சார்ந்திருந்து சிவகதி சேர்வார்க்கு சிவ என்று சொன்னாலே சி என்கிற நெருப்பு, வ என்கிற காற்று, இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் சிவ என்கிற பொருளை கொடுக்கிறது. சிவகதி என்பது காற்றும் நெருப்பும் ஒன்றாக இணைந்து ஜீவசக்தியாகிய வாயு என்கிற நிலை பெற்று சுழுமுனை மையத்திலே சென்று சேருவது, ஒடுக்கம் பெறுவது என்றாகிறது. இந்த சேர்க்கையை செய்பவர்தான் சன்மார்க்கி. இதற்குத்தான் சன்மார்க்கம் என்று பெயர். சன்ன மார்க்கம், மிகவும் மெல்லிய நுணுக்கமான ஒரு மார்க்கம். சுழுமுனை மையத்தின் வழியாக மனத்தை சிரத்திற்குள்ளே இருக்கும் ஜீவனை நோக்கி செலுத்துவதுதான் சன்மார்க்கம் என்பது திருமூலர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. சன்மார்க்கமாக சமைதரு மார்க்கமும் துன்மார்க்கம் ஆனவை எல்லாம் துறந்திரும். நன்மார்க்கத்தே வரும் நன்னெறியாவதும் சன்மார்க்கத் தேவியும் சக்தி என்பாளே. நன்மார்க்கம், துன்மார்க்கம், சன்மார்க்கம் இப்படி வார்த்தைகளை திருமூலர் பயன்படுத்துகிறார். சன்மார்க்கம் என்பது சுழுமுனை மையத்திலே மனத்தை ஒடுக்கி அதை ஜீவனை நோக்கி நடத்துவது. துன்மார்க்கம் என்பது புலன்கள் வழியாக ஜீவசக்தியாகிய வாயுவை வெளியே விட்டு அதை நாசம் செய்வது. நன்மார்க்கம் என்பது நாசமடையக்கூடிய மனத்தின் போக்கை திருப்பி சுழுமுனையை நோக்கி செலுத்துவதற்கான பயிற்சிகளிலே ஈடுபடுவது. இது நன்மார்க்கம் என்றாகிறது. நீங்கள் துன்மார்க்கத்திலே செல்ல வேண்டுமா, சன்மார்க்கத்திலே செல்ல வேண்டுமா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். புலன்கள் வழியாக வெளியிலே மனத்தை சலிக்க விடக்கூடிய எல்லாமே துன்மார்க்கம் என்று ஆகும். ஜீவனுக்குள்ளே மனத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரியத்தை செய்யக்கூடிய பயிற்சி முறைக்கு சன்மார்க்கம் என்று பெயர். அந்த சன்மார்க்கத்தை நமக்கு தரக்கூடியவள் அன்னை பராசக்தி. அந்த அன்னை பராசக்தி சன்மார்க்க தேவி என்று அழைக்கப்படுகிறாள். குண்டலினி சக்தி என்று அழைக்கப்படுகிறாள். மனோன்மணித்தாய் என்று அழைக்கப்படுகிறாள். நம் உள்ளே இருந்து நம்மை சரியான பாதையிலே வழி நடத்தக்கூடியவளாகவே இந்த தாய் இருக்கிறாள். அந்த தாய்க்கு ஜீவசக்தியாகிய வாயு என்று ஞானபிதா பெயர் கொடுத்திருக்கிறார்கள். எல்லாம் ஒன்றுதான், பெயர்கள் வேறு வேறு அல்லாது பொருள் என்னவோ ஒன்றுதான். அப்படிப்பட்ட வகையிலே சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தக்கூடிய சன்மார்க்க பயிற்சியை மேற்கொண்டால் அதுதான் நன்னெறி, அதுதான் யோகவாசி கடைபிடிக்க வேண்டிய நெறி என்று இங்கே திருமூலர் பெருமான் நமக்கு மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்லுகிறார். சத்தியும் நானும் சயம்புவும் அல்லது முத்தியை யாரும் முதல் அறிவார் இல்லை. அத்தி மேல் வித்தினில் அத்தி பழுத்தக்கால் மத்தியில் ஏற வழி அது ஆமே.
சயம்பு சக்தி. சயம்பு என்பது சுயம்பு என்கிற சொல்லின் ஒரு மறு வடிவம். சக்தி ஜீவசக்தியாகிய வாயு. ஜீவசக்தியாகிய வாயுவும் மனமும். மனமே ஜீவசக்தியாகிய வாயு, ஜீவசக்தியாகிய வாயுவே மனம். சித்த வேதத்திலே ஞானவிதா சொல்லியிருந்த கருத்துக்களை சரியாக விளங்கிக் கொண்டு விட்டால் இந்த வார்த்தை பதங்களுக்கான பொருள் விளக்கம் என்பது தெளிவாக விளங்கிவிடும். முத்தியை யாரும் முதல் அறிவார் இல்லை. முத்தி என்றால் என்ன? இது பற்றிய ஆராய்ச்சியும் குழப்பமும் நம்மில் பலருக்கும் இருந்து வருகிறது. முத்தி என்பது சிவனோடு கலந்து விடுவது. சிவன் எங்கே இருக்கிறார்? அவரை சென்று எப்படி சேருவது? இப்படிப்பட்ட குழப்பங்கள், மன தடுமாற்றங்கள் பலருக்கும் இருக்கின்றன. சமாதி என்பது முத்தியாகி விடுமா என்றால் இல்லை. சமாதி என்பது யோக வாழ்க்கையினுடைய ஒரு நிலை. அதையும் கடந்து சமாதியிலே இருக்கும் போது ஜீவனின் பிரகாசம் மெல்ல மெல்ல அதிகரிக்கப்பட்டு முழுமையடைந்த பிரகாசமாக மாறி ஒளி தேகம் என்பதை பெறுவது என்பது அடுத்த நிலையாக இருக்கிறது. அந்த ஒளி தேகத்திலே நீண்ட நெடிய காலம் இந்த உலகிலே வாழ்ந்திருப்பதும் உண்டு. அதன் பிறகு இந்த ஒளியை பராபரத்தோடு கலக்கவிடக்கூடிய நிலை ஏற்பட்டால் அது முத்தி என்றாகும். முத்தி என்பது முழுமையான நிறைவான நிலை. அதன் பிறகு சலனம் என்பதில்லை, கீழே இறங்கி வருவது இல்லை. எனவே இந்த முத்தியை பற்றி பலரும் சரியாக தெரியாமல் இருக்கிறார்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். சமாதி வேறு, முத்தி வேறு. சமாதி என்பது சிரத்திற்குள்ளே ஜீவனை ஒடுக்கி வைத்தபடியாக பல ஆண்டு காலம் இருப்பது சமாதி என்றாகிறது. முழுமையான பிரகாசம் பெற்ற ஆத்ம தேகத்தை பெற்று ஒளி தேகத்தை பெற்று பராபரத்தோடு இரண்டர கலந்து விடுவது என்பது முத்தி. சமாதிக்கும் முத்திக்குமான விளக்கத்தை புரிந்திருக்க வேண்டும். முத்தியை பற்றி யாரும் அறிந்திருக்கவில்லை என்று திருமூலர் குறிப்பிடுவதன் மூலமாக சமாதி என்பதையே முத்தி என்று பலரும் கருதி இருக்கிறார்கள். அது அப்படி அல்ல என்று திருமூலர் இங்கே சுட்டிக்காட்டுகிறார். அத்திமேல் வித்திடில் அத்தி பழுத்தக்கால் மத்தியில் ஏற வழியது ஆமே. அத்தி, அத்தி என்பது எலும்பு. அத்தியின் மேல் வித்து, எலும்பின் மீது அந்த வித்து என்பது நெருப்பு. யோக பயிற்சியின் போது ஊன் உடம்பு உருகி உள்ளொளி பெருகும் என்று சொல்லுகிறார்கள். மாணிக்க வாசகர் பெருமானும் தன்னுடைய திருவாசகத்திலே சொல்லும் போது ஊன் உருகி நெக்குருகி என்கிற வார்த்தைகளை அவ்வப்போது பயன்படுத்துகிறார். நீ வேண்டாம் என்று விட்டாலும் கூட சரணாகதி நிலையிலே இருக்கும் போது எம்பெருமான் ஈசன் உன்னை கைவிடுவதில்லை என்று மாணிக்க வாசகர் சொல்லுகிறார்.
பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ என் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஓப்பில்லா ஆனந்த பெருவெள்ளத்தில் ஆழ்த்தி என்று இப்படி மாணிக்கவாசகர் பாடுகிறார். ஊனினை உருக்கி, எலும்புக்குள்ளே இருக்கக்கூடிய மச்சை கூட கழன்று போய்விடும், அது வெறும் கூடாக மாறிப்போகும் என்று சித்தர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். காற்று அதனுடைய வீச்சு என்பது அத்தனை பெரியது. அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஒரு யோகி பெறுகிறான். எலும்பு மஜ்ஜை கூட உருகிவிடக்கூடிய அளவிற்கு கடுமையான வெப்பம் யோக பயிற்சியின் மூலமாக ஒரு யோக சாதகனுக்கு ஏற்படுகிறது. இந்த வெப்பம் தாழமாட்டாது சித்தர்கள் மிகவும் துன்பங்களை சந்தித்திருக்கிறார்கள். அதை தாங்கிக் கொள்ளும் திறன் பெறுவதற்காகவே காயகற்பம் என்கிற மருந்துகளை தயாரித்து உட்கொண்டார்கள். சமாதி நிலைக்கு செல்வதற்கான நேரடியான பயிற்சியை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் காட்டிக் கொடுத்தார். அதன் பிறகு சுலபமாக ஆத்ம பிரகாசம் என்பது ஏற்பட்டுவிடும் என்று ஞானபிதா சொன்னார்கள். எனவே காயகற்ப மருந்துகளை உட்கொள்ள வேண்டியது அவசியமில்லை என்று ஞானபிதா அது பற்றி சொல்லவில்லை. இத்தனை விடயங்களை சொல்லியிருந்த ஞானபிதா காயகற்பங்களை சொல்லி இருக்கலாம். அப்படி சொல்லாததற்கு காரணம், மத்தியில் ஏறக்கூடிய வழியை புரிந்து கொள்ள வேண்டும். வாசியை எப்படி ஓட்ட வேண்டும், பிராணனை எப்படி நடத்த வேண்டும், ஜீவசக்தியாகி வாயுவை எப்படி சுழுமுனை மையத்திலே கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய sidhavithya என்கிற பயிற்சியை செய்துவிட்டால் சமாதி நிலை என்பது வாய்க்கும். சமாதி நிலையிலே ஆத்ம பிரகாசம் இயல்பாக ஏற்பட்டுவிடும் என்பது ஞானபிதாவின் கூற்று. திருமூலருடைய இந்த திருமந்திர பாடலை ஞானபிதாவின் கருத்துக்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் சரி என்பது நமக்கு புரிய வரும். அது இது என்று அவமே கழியாதே, மதுவெறி பூங்குழல் மங்கை நல்லாளை பதி மது மேவி பணிய வல்லார்க்கு விதி வழி தன்னையும் வென்றிடல் ஆமே. விதி என்பது என்ன? பிறந்தவர் இறந்தே ஆக வேண்டும் என்பது விதி. அந்த விதியை மதி கொண்டு வெல்ல முடியும் என்று சொல்லுகிறார். மதி என்பது என்ன? சந்திரகலை. சந்திரகலையை கொண்டு நடத்தக்கூடிய வாசிப்பயிற்சியின் மூலமாக விதியை வெல்ல முடியும். அது இது என்று அவமே கழியாதே. அந்த பயிற்சி இந்த பயிற்சி, அதை செய்யலாம் இதை செய்யலாம், அங்கே அவர் சுருக்கமான வழியை சொல்லிக் கொடுத்தார், அதை செய்தால் உடனே ஞானம் கிடைக்குமாம், ஆகாயத்தில் பறக்கலாமாம் என்பது போன்ற பொய்யான பிரச்சாரங்களை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விடாதே. மதுவெறி பூங்குழல் மங்கை நல்லாளை பதி மது மேவி பணிய வல்லார்க்கு. பூங்குழல் பெண்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று மலர்களை சூடிக்கொள்வது. அந்த மலர்களிலே இருந்து சொட்டக்கூடிய மதுவை அருந்துவதற்காக வண்டுகள் மொய்த்துக் கொண்டே இருக்கும்.
இது காரணமாகவே வண்டுகள் ஆர்ப்பரித்து சுற்றி பறந்து கொண்டிருக்கக்கூடிய தேன் சிந்தும் மலர்களை தலையிலே அலங்காரமாக சூடியிருக்கக்கூடிய அன்னை பராசக்தியை வண்டுவார் குழலி என்று சொல்லுவார்கள். அதாவது மது விரியக்கூடிய, மது வீழக்கூடிய மலர்களை தலையிலே சூடியிருக்கக்கூடிய பெண் மங்கையாள் தன் மணாளனை கலந்து குழந்தை பெறுகிறாள். ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஜீவனோடு கலந்திருந்து ஞானத்தை தருகிறது. இதை சரியாக புரிந்து கொண்டு ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே நிறுத்த பழகக்கூடியவர்கள் விதி வழி செல்லாமல் விதியை வென்று மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும் என்பது திருமூலர் பெருமானுடைய கூற்றாக இருக்கிறது. வென்றிடலாகும் விதி வழி தன்னையும், வென்றிடலாகும் வினை பெறும் பாசத்தை, வென்றிடலாகும் விழை புலன் தன்னையும் வென்றிடும் மங்கைதன் மெய் உணர்வார்க்கே. விதி வழி செல்லக்கூடிய நம்முடைய ஆன்மாவின் போக்கை நிச்சயமாக வெல்ல முடியும். கர்ம வினைகளின் காரணமாக இந்த பிரபஞ்ச வாழ்க்கை ஏற்பட்டது, பந்தபாசங்கள் ஏற்பட்டன. அவற்றிலிருந்து விடுபட வேண்டும் என்றால், எம்பெருமான் ஈசனை சென்று சேர வேண்டும் என்றால் யோகம் பழக வேண்டும். யோகத்தின் மூலமாக ஞானத்தை பெற முடியும். ஞானம் அடைந்தவர்களுக்கு உலகமாயை அற்றுப்போகும். அப்போது முத்தி மோட்சத்திற்கான பாதையும் சித்திக்கும், சமாதி கைகூடும். தன் மெய் உணர்வோர்க்கு இதை வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். மெய் என்பது என்ன? மெய் என்பதற்கு தமிழிலே உடல் என்று ஒரு பொருள் உண்டு. மெய் என்பதற்கு உண்மை என்று ஒரு பொருள் உண்டு. மெய் என்பது உடல். உடல் என்றால் என்ன என்பதை பற்றி ஞானபிதா சித்த வேதத்திலே அழகாக சொல்லியிருந்தார்கள். ஜீவசக்தியாகிய வாயுவுக்குத்தான் உடல் என்று பெயர். நம்மால் தொட்டு அறியக்கூடிய எலும்பு தசை தோல் போர்த்த இந்த ஜடத்திற்கு உடல் என்று பெயர் அல்ல. இந்த தேகத்திலே இருந்து உயிர் நீங்கிவிட்டால் இதற்கு பிணம் என்று பெயர். தேகமில்லாமல் ஒன்றிருந்தால் அதற்கு பிசாசு ஆவி என்று பெயர். இந்த இரண்டும் இணைந்திருக்கும் போதுதான் அது உடல் என்றாகிறது. எனவே உண்மையான உடல் என்பது, சரீரம் என்பது ஜீவசக்தியாகிய வாயுதான் என்று ஞானபிதா சித்த வேதத்திலே சொல்லியிருந்தார்கள். சித்த வேதத்தை வாசித்து அறிந்து கொண்டு விட்டால் அனைத்து சித்தர்களுடைய பாடல்களின் பொருளும் விளங்கிவிடும். விளைபுலன் தன்னை மெய் உணர வேண்டும். அப்போது வினைப்பெறும் பாசத்தை விட்டொழிக்கலாம். வினைவழி செல்லக்கூடிய நம்முடைய பிறப்பை தடுத்து நிறுத்தி முத்தி மோட்சத்திற்கு அருகாமையிலே இட்டுச் செல்லலாம். இதைத்தான் திருமூலரை திருப்பாடலிலே சொல்லுகிறார்.
ஓர் ஐம்பதின் மருள் ஒன்றியே நின்றது. பாரம்பரியத்து வந்த பரம் இது. மாறம் குழலாலும் அப்பதிதானும் முன் சாரும் பதம் இது சத்தியமாமே. மருள் இருள் மனமாயை. இந்த மனமாயை என்பது இந்த உலகிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 51 அட்சரங்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மொழி என்பது உலக கல்வியை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வெறும் அட்சரங்கள் மூலமாக உருவாக்கக்கூடிய உலக கல்வி என்பது முழுமையானது அல்ல. ஆத்ம கல்வியை பழக வேண்டும். ஆத்ம கல்வி என்பதுதான் சிறந்த கல்வியாக இருக்கிறது. இது பாரம்பரியமாக வந்த கலையாக நம்மை வந்து சேருகிறது. பாரம்பரியம் எது? குரு பாரம்பரியம். குருமார்கள் தத்தமது சீடர்களை குரு பரம்பரை என்கிற வகையிலே வழி நடத்துகிறார்கள். வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபு என்று சொல்லுவார்கள். குரு பரம்பரை. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய சித்த வித்தியை கற்று பயணிக்கக்கூடியவர்கள் சிவானந்த பரமஹம்சரின் பரம்பரைக்குள்ளே வருவார்கள். இப்படி திருமூலர் பரம்பரை, காகபுஜண்டர் பரம்பரை, போகர் பரம்பரை, கொங்கணவர் பரம்பரை என்று எண்ணற்ற சித்தர்களுடைய பரம்பரைகள் இருக்கின்றன. அனைத்து சித்தர்களும் இந்த யோக பயிற்சியை மேற்கொண்டுதான் மேன்மையை பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான கருத்து. திருமூலர் திருமந்திரத்தை திரும்ப திரும்ப வாசித்து பார்த்து இந்த நூலுக்கான உரைநடை நூலாக ஞானபிதா அருளி செய்த சித்த வேதத்தை வாசித்து பார்க்கும் போது முழுமையாக உண்மையாக ஞான தெளிவு என்பது ஏற்பட்டுவிடும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.